இரட்டிப்பு சம்பளம் பெண்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி மோடி அரசின் புதிய தொழிலாளர்கள் சட்டம். மத்திய பாஜக அரசு அறிமுகம் செய்துள்ள புதிய தொழிலாளர்கள் சட்டத்தின் மூலம் இந்தியாவின் தொழில்துறையில் கேம் சேஞ்சர் என்று சொல்லும் அளவுக்கு தொழிலாளர்களுக்கு மகிழ்ச்சியை, தொழில்துறைக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் வகையில் அமைந்துள்ளது. இதற்கு முன்பு பெண்கள் தொழிற்சாலைகள் சட்டத்தின் பிரிவு அறுபத்து ஆறு ஒன்று பிக்கு கீழ் இரவில் வேலை செய்வதற்கு தடை இருந்தது. குறிப்பாக ஜவுளி உற்பத்தி தொழிற்சாலையில் பெருமளவு பெண்கள்தான் ஆதிக்கம் செலுத்தி வரும் நிலையில் பெண்கள் இரவு நேரம் வேலை செய்யக்கூடாது என்கிற பழைய விதிமுறைப்படி ஜவுளி தொழிற்சாலைகளில் இரண்டு ஷிஃப்ட் இயக்குவதில் சிக்கல் இருந்து வந்தது. ஆனால் தற்பொழுது மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள புதிய தொழிலாளர் சட்டத்தில் பெண்கள் பாதுகாப்பு விதிமுறைப்படி இரவு ஷிஃப்டுகளில் வேலை செய்யலாம் என்பதால் ஜவுளி உற்பத்தி தொழிற்சாலைகளில் இனி இரண்டு ஷிஃப்டுகள் என இரவு பகல் இடைவிடாமல் ஜவுளி உற்பத்தியை அதிகரிக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அந்த வகையில் இதற்கு முன்பு ஜவுளித்துறையில் உலகளவில் வங்கதேசம் மற்றும் வியட்நாம் நாடுகள் ஜவுளி உற்பத்தியில் ஆர்டரை விரைவாக நிறைவு செய்வதில் முன்னணியில் இருந்து வந்தது. இதனாலேயே உலகளவில் ஜவுளிக்கான ஆர்டர் வங்கதேசம் மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளுக்கு குவிந்தது. தற்பொழுது இந்தியாவிலும் பெண்கள் இரவு பகல் என கணக்கில்லாமல் வேலை செய்யலாம் என்கிற புதிய விதிமுறையின் கீழ் விரைந்து ஆர்டரை முடித்து கொடுக்க முடியும் என்பதால் இனி வங்கதேசம் மற்றும் வியட்நாம் நாடுகளை விட இந்தியா அதிக அளவு உற்பத்தியை செய்யும் வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துள்ளது புதிய தொழிலாளர்கள் சட்டம். இதற்கு முன்பு தொழிலாளர்கள் ஐந்து ஆண்டுகள் பணியாற்றிய பின்பே பணிக்கொடை பெற முடிந்தது. ஆனால் தற்பொழுது புதிய தொழிலாளர் சட்டத்தின் கீழ் ஒரு வருடம் பணியாற்றினாலே பணிக்கொடை பெற முடியும். மேலும் இதற்கு முன்பு புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு சமமற்ற ஊதியம் கிடைத்தது. ஆனால் தற்பொழுது புதிய சட்டத்தின் கீழ் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கும் மற்ற அனைத்து தொழிலாளர்களைப் போன்று சமமான ஊதியம் கிடைக்க வழிவகை செய்துள்ளது. மேலும் புலம்பெயர் தொழிலாளர்கள் ஒரு மாநிலத்தில் இருந்து வேறு மாநிலத்தில் வேலைக்கு மாறும் பொழுது அவர்களுக்கான சலுகையை இதற்கு முன்பு இழக்க நேரிட்டது. ஆனால் தற்பொழுது அதற்கான பிரச்சனை இல்லை என்பதை உறுதி செய்யும் வகையில் அமைந்துள்ளது மத்திய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள புதிய தொழிலாளர் சட்டம். இதற்கு முன்பு எம்எஸ்எம்இ தொழிலாளர்களுக்கு பெரும்பாலும் குறைந்தபட்ச ஊதியம் இல்லை, சுகாதார பரிசோதனைகள் இல்லை, காப்பீடு இல்லை, சம ஊதியம் இல்லை என்கிற பிரச்சனையை எதிர்நோக்கியிருந்தனர். ஆனால் தற்பொழுது கட்டாய நியமன கடிதங்கள், குறைந்தபட்ச ஊதியம், காப்பீடு, பிஎஃப், இஎஸ்ஐசி, வருடாந்திர சுகாதார பரிசோதனைகள், சம வேலைக்கு சம ஊதியம் என்கிற கட்டாயம் அமலுக்கு வந்துள்ளது. மேலும் இதற்கு முன்பு தொழிலாளர்கள் ஓவர் டைம் பார்த்தால் குறைந்த ஊதியம் கணக்கிடப்பட்டது. தற்பொழுது இரட்டிப்பு ஊதியம் வழங்க வேண்டும் என்கிற கட்டாயம், தொழிலாளர்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் போன்றவையால் தொழிலாளர்களை காக்கும் அரசாங்கமாகவும் அதே நேரத்தில் தொழில்துறையை மேலும் வளர்ச்சி பாதைக்கு எடுத்துச் செல்லும் வகையில் அமைந்துள்ளது பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு கொண்டு வந்துள்ள புதிய தொழிலாளர்கள் சட்டம்.